வணக்கம், இது உங்கள் விருப்பமான ஜீவா cinema. thalamaiseyalagam அப்படிங்கிற வெப்சீரிஸ் வந்திருக்கு. vasanthabaalan வந்து அந்த படத்தை இயக்கியிருக்கிறார். vasanthabaalan ஒரு இடதுசாரி சிந்தனையாளர். இந்த thalamaiseyalagam வெப்சீரிஸை பார்க்குற எல்லோருக்குமே ஒரு இடதுசாரி சிந்தனை கொண்ட ஒரு படைப்பு தான் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஏன்னா அந்த அளவுக்கு சில அழுத்தமான வசனங்களை வச்சுருக்கிறாங்க. அரசியல் படம் தனியாக வரும், ஆக்ஷன் படங்கள் தனியாக வரும், த்ரில்லர் படங்கள் தனியாக வரும். அரசியல், ஆக்ஷன், த்ரில்லர் இது மூணையும் ஒன்றிணைத்து ஒரு படம் வர முடியுமானா அப்படி ஒரு முயற்சி தான் இந்த thalamaiseyalagam. அதில் அவர்கள் வெற்றியும் பெற்றிருக்கிறாங்க. இந்த வெப்சீரிஸ் பேட்டர்னில் அரசியலை பேசியிருக்கிறது ஒரு நல்ல விஷயமா பார்க்குறேன். ஏன்னா வெப்சீரிஸ்னாலே கொஞ்சம் படுக்கை காட்சிகள், இரட்டையர்த்த வசனங்கள், ஆங்கிலத்தில் பேசக்கூடிய கெட்ட வார்த்தை, இதுதான் வெப்சீரிஸுங்கிற ஒரு கான்செப்டில் அதிகமாக கொண்டு வராங்க. ஆனால் இந்த நிலையில் இதில் இந்த படத்தில் வந்து ஒரு தமிழ்நாட்டு அரசியல் சூழல், மேற்கு வங்கம், இடதுசாரி, நக்சல்பாரி, ஒரு திராவிட அரசியல் மரபு, தமிழ்நாட்டு பெருமை, ஒரு மாதிரி எல்லாம் மிக்ஸ் ஆகி இந்த படத்தில் வந்து பேசுகிறாங்க. இவ்வளோ ஒரு ஆழமான அரசியல் சொல்கிறதுனால அரசியல் குறித்த பரபரப்புக்கு பொதுவாக நம்ம நிறைய அரசியல் படங்கள் பார்த்துருக்கோம். அந்த அரசியல் படங்களில் பழிவாங்கல், வாரிசு அரசியல், பையனே கொல்றது, மகனே கொல்றது, அண்ணன் தம்பி சண்டை, சொத்துக்காக அடிச்சுக்கிறது, அடுத்த அரசியல் பதவி யாருக்கு அப்படிங்கிறது, கட்சியில் நம்பிக்கையாக இருக்கும்னு நினச்ச ஒருத்தன் துரோகம் பண்ணி எதிர்கட்சி முகாமுக்கு போகிறது, இந்த மாதிரியான அரசியல் திரைப்படங்களை பார்த்துருப்போம். ஆனால் இது அந்த மாதிரி மட்டும் போகாமல் டக்குன்னு வெஸ்ட் பெங்காலுக்கு பயணிக்குது, டக்குன்னு தஞ்சாவூர் கீழ்வெண்மணி பிரச்சனையை பேசுது, கீழ்வெண்மணி அந்த கொடூரத்திலிருந்து தப்பித்த ஒரு குழந்தைன்னு ஒரு கான்செப்டை பேசுது, அப்புறம் நந்திகிராம் இஷ்யூ மாதிரி சில விஷயங்களை பேசுது, அப்புறம் டெம்போ கண்டெய்னர்னு இந்த சமகால ஊழல் அரசியல், தேர்தலுக்கு பயன்படுத்தப்படுகின்ற பணமாற்றம், அப்புறம் அந்த சுற்றுச்சூழல் அரசியல், கழிவுகள், அந்த அதிபர்கள், அந்த பெரு நிறுவனங்கள், அவர்கள் வந்து அரசியல்வாதிகளில் சில பேரை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு சில புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலமாக சுற்றுச்சூழலை சீர்கெடுப்பது, அதன் மூலமாக முதலாளிகள் கொடை கோடியாக கொள்ளையடிப்பது, அதற்கு கமிஷனாக அரசியல்வாதிகளுக்கு சில தரகு கூலிகளாக சில கோடிகளை தள்ளுவதுன்னு ஒரு மாதிரி எல்லாத்தையும் சமகால அரசியல், இந்த ட்ரெண்டாக இப்போ போயிட்டு இருக்க கான்செப்டு, அதுக்கப்புறம் வந்து பொதுவான ஒரு அரசியல் படத்துக்கான அந்த பிம்பம்னு எல்லாவற்றையும் கலந்து பண்ணியிருக்கிறாங்க. ஒரு விறுவிறுப்பு குறையாமல் ஒரு 8 எபிசோடை பார்க்க வச்சதே வந்து பெரிய விஷயம். 4.5 மணி நேரத்துக்கு மேலே ஒரு விஷயத்தை உட்கார வைக்கிறதுக்கு பெரிய விஷயம். என்னை கேட்டால் சினிமாவாக இது எடுத்தால் ரொம்ப பெரிய படமாக இருக்கும், 2 இன்டர்வல் விடுற மாதிரி இருக்கும். அதையெல்லாம் அந்த வெப் சீரிஸுங்கிற கான்செப்டில் இந்த மாதிரியான விஷயங்களை சொல்கிறது நல்ல விஷயந்தான். ஏன்னா சினிமாங்கிறப்ப நிறைய கட் செய்யப்படும், டயத்துக்காக நிறையா மெனக்கிடணும். வெப் சீரிஸுங்கிறப்ப இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் தனித்தனி கான்செப்டில் அவங்க கொண்டு வர்றதுங்கிறது நல்ல விஷயந்தான். ஒரு காத்திரமான அரசியலை இவ்வளோ விறுவிறுப்பாக கமர்ஷியல் விறுவிறுப்பு குறையாமல் கொடுத்துருக்கிறதுங்கிறது வசந்தபாலனை வந்து பாராட்டணும். ஏன்னா இந்த மாதிரியான முயற்சிகள் முதல்ல வரவேற்கப்படணும். இந்த படத்துலையும் விமர்சிக்கவே முடியாத அளவுக்கு பிரச்சனைகள், அதாவது படம் வந்து அப்படி இருக்கா, இதில் ஓட்டையே இல்லையான்னு கேட்டிங்கன்னா லாஜிக் மீறல்கள் இருக்குது. வழக்கமான சினிமாத்தனம் கண்டுபிடிக்கிறது. ஒரு நக்சல்பாரியை தேடி சிபிஐ ஆஃபீஸர் போகிறாரு, நக்சல்பாரிகளே அவருக்கு எல்லா விதமான உதவியும் செய்கிறாங்க.
அதுக்கப்புறம் வந்து நக்சல்பாரியும் உதவி செய்கிறாங்க, இன்ஸ்பெக்டரும் உதவி செய்கிறாங்க. அதாவது யாரெல்லாம் பாதிக்கப்பட்டவனோ யாரெல்லாம் குற்றவாளியோ அவனே வந்து வந்து ஒத்துக்கிறான். அவ்வளோ எளிதாக வந்து நடக்கிற மாதிரிலாம். அதெல்லாம் ஒரு சினிமாத்தனம் தான், வேறு வழி இல்லை. ஏன்னா cinema அப்படியே முடிச்சாகணும். அதனால் லாஜிக் மீறல்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்லிட முடியாது. இருந்தாலும் நல்ல ஒரு சுவாரஸ்யமாக எடுத்திருக்கிறாங்க. ஒரு பெண் தலைமை, ஒரு பெண் ஆளுமை, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள், பழங்குடியினர் அரசியல், பழங்குடியினர் நிலம் கையகப்படுத்தப்படுவது, அதை பெருநிறுவனங்கள், அதோடு தொடர்புடைய அரசியல் முதலாளிகள், இது எல்லாவற்றையும் இணைத்து ஒரு அரசியலை பேசியிருக்கிறாங்க. இது பல்வேறு சமகால அரசியலை, நடப்பு அரசியல், ஏற்கனவே நடைபெற்ற இந்தியாவின் பல்வேறு முக்கியமான அதிர்வுகளை இது இணைத்து பேசுது. கீழ்வெண்மணி தஞ்சாவூரில் நடைபெற்றது, அதை பற்றி இது நினைவுபடுத்தி பேசுது. மேற்கு வங்கம் நக்சல்பாரிகளுடைய போராட்டம், ட்ரைபல் பழங்குடியினர் காடுகள் கொள்ளையடிக்கப்படுவது, இது இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்க விஷயம். அதை முன்னிட்டு நடந்த அரசு பயங்கரவாத கொடுமைகளை, பண்ணையார் கொடுமைகளை, ஃபியூடல் மைண்ட் செட்டில் நடந்த வேட்டைகளை இந்த வெப்சீரிஸ் வந்து அப்படியே பதிவு செய்யுது. அதுக்கப்புறம் இங்கே வந்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய அரசியல், டெல்லி எப்போதுமே மாநில கட்சிகளை ஒடுக்க ஊழல் செஞ்சுட்டாங்கங்கிற ஒரு விஷயத்தை சொல்லி மாநில அரசுகளையும் மாநில முதலமைச்சர்களையும் ஜெயிலில் போடுதுன்னு. இது அப்படியே உங்களுக்கு இப்போ நடக்கிற விஷயங்கள் மாதிரி இருக்குது. ஆகா, பிஜேபி எப்போ பார்த்தாலும் என்ன சொல்லுது, மாநில கட்சியில் ஊழல் பண்ணிட்டாங்க, மம்தா ஊழல் பண்ணிட்டாங்க, மொய்த்ரா பணம் வாங்கிட்டாங்க, இங்கே பினராயி விஜயன் ஊழல், அரவிந்த் கெஜ்ரிவால் ஊழல், சோரன் ஊழல்னு யாரெல்லாம் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மாநில சுயாட்சி உணர்வுடன் இருக்கிறார்களோ அவர்களை அவர்களின் அரசியலால் வெல்ல முடியாத இந்த டெல்லி எப்போதும் ஊழல் ஒழிப்பு, ஊழலை ஒழிக்கிறோம், ஊழலை சரி செய்கிறோங்கிற பேரில் இவர்களை எல்லா மாநில முதலமைச்சர்களையும் பிடிச்சு உள்ளே போடுகின்ற ஒரு அரசியலை செய்கிறாங்கங்கிற விஷயத்தை இந்த படத்தில் ரொம்ப தெளிவாக அந்த வெப்சீரிஸ் வந்து காமிக்குது. ஸோ தமிழ்நாட்டு அரசியல், டெல்லி அரசியல், மேற்கு வங்க அரசியல், தஞ்சாவூர் கீழ்வெண்மணி போராட்டம், இதோடு சேர்த்து ஆந்திரா அரசியல், ஆந்திராவினுடைய பாணி ஹெலிகாப்டர் விபத்து நடைபெறது. ராஜசேகர ரெட்டி, அதுக்கப்புறம் ஜெகன்மோகன் ரெட்டி வந்து இப்போ ஆட்சியாளராக இருக்கிறார். அந்த அந்த விபத்து எப்படி நடைபெற்றதுங்கிற மர்மம் இன்னும் விலகலை அப்படிங்கிறத இந்த படத்தில் வந்து அந்த ஹெலிகாப்டர் விபத்து மூலமாக யார் கொலை செய்திருப்பார் இன்று வரை விலகலையே, அதை வந்து சுவாரஸ்யமாக அந்த படத்தில் ஒரு புள்ளியாக இணைச்சிட்டாங்க. கண்டெய்னர் பாலிடிக்ஸு, ஸ்டெர்லைட் மாதிரி ஆலைகள் வந்து முதலாளிகளை, அரசியல் முதலாளிகளை வந்து எப்படி டீல் செய்கிறாங்க, இந்த மாதிரி எல்லா வந்து கான்ட்ரவர்சி, இன்று நடக்கின்ற அரசியல் முரண்பாடுகள், அதை வந்து ஒரு சினிமாவாக சொன்னால் நல்லா ஒரு சுவாரஸ்யமாக இருக்குமேங்கிற அடிப்படையில் vasanthabaalan வந்து இதை எடுத்திருக்கிறாரு. வெறும் விறுவிறுப்பு, சுறுசுறுப்பு, சுவாரஸ்யம் இது மட்டும்தானா அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா ஒரு சமூக பார்வை இயக்குனர் வசந்தபாலன்ட்ட இருக்குது. அவருடைய வெயில் திரைப்படமாக இருக்கட்டும், அரவானா இருக்கட்டும், இதெல்லாம் ரொம்ப ஒரு சமூக சிந்தனை கொண்ட படம். அங்காடி தெரு எனக்கு அரவான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா மரண தண்டனைக்கு எதிரான ஒரு படத்தை ஒரு வரலாற்று நிகழ்விலிருந்து எடுத்து மரண தண்டனை என்பது யார் யாருக்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இதில் யாருமே தப்பு செய்யாதவங்கிற அந்த நிகழ்வை ரொம்ப அழகாக சுட்டிய படம் வந்து அரவான். படம் வெற்றி பெறவே இல்லை, ஆனால் அதிகம் பேசப்பட வேண்டிய படம் அரவான் தான். ஸோ வசந்தபாலனுடைய அரவானில் நடித்த பல பேர் இந்த வெப்சீரிஸில் நடிச்சிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் வந்து இந்த படம் வந்து அந்த அடிப்படையில் ரொம்ப ஒரு சமூக அரசியல் கருத்தையும் சொல்லியிருக்கு. அதுதான் அந்த வெப்சீரிஸினுடைய முக்கியத்துவம். இன்றைக்கி ஜீவா சினிமாவில் இதை நான் பேசுகிறேன்னா அதில் பேசிய அரசியலும் ரொம்ப முக்கியமான பங்கு. மற்றபடி ஒரு சும்மா ஒரு ஆக்ஷன் படத்தை நான் பேச வேண்டிய அவசியம் இல்லை. மார்க்சிய, அம்பேத்கரிய, பெரியாரிய, ஏன்னா இந்த ஆர்டரில் தான் அந்த படத்தில் கருத்து சொல்லியிருக்காங்க. நான் இதை பெரியாரிய, அம்பேத்கரிய, மார்க்சிய அல்லது அம்பேத்கரிய, மார்க்சிய, பெரியாரியன்லாம் மாற்ற முடியாது. வசந்தபாலனுடைய ஆசைங்கிறது மார்க்சிய, அடுத்து அம்பேத்கர், அதுக்கப்புறம் பெரியார், இவர்களுடைய சிந்தனைகளின் அடிப்படையில் தான் ஒரு ஆட்சி அமையணும் அப்படிங்கிறது வசந்தபாலனுடைய ஆசை. அதை இந்த வெப்சீரிஸில் வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. அதில் வந்து அவர் அதாவது இப்போ தமிழ்நாட்டு அரசியல் அப்படிங்கிறப்ப பெரியார் மண், சமூக நீதி மாடல், திராவிட மாடலுங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. அதை vasanthabaalan பேசலை. அவர் மார்க்சிய, அம்பேத்கரிய, பெரியாரிய அப்படிங்கிற அதை சொல்கிறாரு. அது கிட்டத்தட்ட தமிழ்நாடு அரசியல்வாதி சொல்லும் போது அது கிட்டத்தட்ட இந்த கருத்துடன் ஒன்றி போகிற ஒரு விஷயம்தான். அவர் வந்து அந்த வார்த்தைகளில் வந்து 2 தடவை அதை பதிவு செய்கிறார். ஏன்னா மேற்கு வங்கம் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு நக்சல்பாரி சிந்தனை கொண்ட ஒருவர் இனிமேல் நாம் ஆயுத கையில் எடுப்பதும் பண்ணையார் ஒழிப்பு, தனிநபர் ஒழிப்புங்கிற அந்த அரசியலிருந்து விடுபட்டு நாம் அதிகாரத்தை கைப்பற்றணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக ஒரு நக்சல் சிந்திக்கிறாங்கன்னு தான் கதை. அந்த வகையில் ஆயுதங்களை எடுத்து பண்ணையார்களை கொலை செய்த ஒரு நக்சல் போராளி பெண் என்பவள் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராகி அதிகாரத்தை கைப்பற்றி பழங்குடியினருக்கும் ஒடுக்கப்பட்டவருக்கும் பாதிக்கப்பட்டவருக்கும் நிலமற்றவர்களுக்கும் போராடுகிறாள். ஸோ துப்பாக்கியை கீழே போடுங்க, பண்ணையார் ஒழிப்பை விடுங்க, நீங்கள் யாரையும் போய் கொலை செய்யாதீங்க, சட்டம் காவல்துறையை உங்களுக்கு சல்யூட் அடிக்க வைங்க, அதிகாரத்தை கைப்பற்றுங்க அப்படின்னு ஒரு நக்சல்பாரி முடிவெடுப்பது தான் இந்த படத்தினுடைய கதை. இடதுசாரி கதைன்னு கூட சொல்வதை விட தீவிரமான நக்சல்பாரி கதை தான் அது. நக்சல்பாரி ஆட்சிக்கு வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆசையை vasanthabaalan இந்த வெப்சீரிஸ் மூலமாக வெளிப்படுத்தியிருக்கிறார். ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு படைப்பாக பார்க்குறேன். என்னுடைய ஒரு சின்ன இது, இதை ஒரு 8 செக்மெண்ட்டாக எடுக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் நீளத்தை குறைச்சிருக்கலாம். எடிட்டர் கொஞ்சம் கொஞ்சம் எடிட் பண்ணியிருக்கலாம். இவ்வளவு நீளம் இல்லை, டக்கு டக்குன்னு நீங்கள் சொன்ன சொல்ல எதை நோக்கி கதை பயணிக்குதுன்னு 6.5 7.5 எபிசோட்லேயே ஓரளவு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நீங்கள் டக்குன்னு அந்த கதையை வந்து முடிச்சிடலாம். கொஞ்சம் எடிட்டிங் முடிச்சது கொஞ்சம் ஷார்ப்பாக்கியிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும் எனக்கு இருந்தது. மற்றபடி வந்து இந்த மாதிரி ஒரு அரசியல் சமூக மாற்றத்தை பற்றி பேசுதல், குறிப்பாக இந்த 2K kids, இந்த ஜென்சி கிட்ஸு, ஆல்ஃபா கிட்ஸுன்னு உருவாக்கிட்டு இருக்க இந்த 18 வயது 16 வயது குழந்தைகள் மத்தியில் இந்த மாதிரியான ஓடிடி தளத்தின் மூலமாக இப்படி ஒரு அரசியல் பேசப்படுவது என்கிறது ரொம்ப முக்கியமானதாக பார்க்குறேன். அந்த விதத்தில் vasanthabaalan அவர்களே, நீங்கள் இதுவரை எடுத்த திரைப்படங்களில் இது ஒரு முக்கியமான படம். நான் நம்பர் 1 அரவானுக்கு தான் கொடுப்பேன். அரவானுக்கு அடுத்து உங்கள் இதில் மிக முக்கியமான ஒரு அரசியல் பேசிய படமாக தலைமைச் செயலகத்தை சொல்கிறேன். நல்ல விறுவிறுப்பு கமர்ஷியல் ஃபயரில் நீங்கள் இருக்கீங்க. இதே மாதிரி அரசியல் படங்களை எடுங்க, சமகால அரசியலை எடுங்க, சமகால அரசியல் கட்சிகளை சுட்டுகிற மாதிரி நினைவுபடுத்துகிற மாதிரியான விஷயங்களை இன்றைய இளைஞர்களுக்கு தர வேண்டிய கடமை இருக்குது. ஒரு பெரிய வெற்றிடம் இருக்குது. அதை vasanthabaalan அவர்களே நீங்கள் நிரப்ப வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். கடைசியாக ஒரு விஷயம், இதில் vasanthabaalan பேசிக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான அரசியல் வந்து இன்னைக்கு டெல்லி எப்படி கட்சி உடைப்பு அரசியலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா அது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு கரண்ட் பாலிடிக்ஸில் மகாராஷ்டிராவாக இருக்கட்டும், எல்லா மாநிலங்கள்லையும் பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாடாக இருக்கட்டும், எல்லா மாநிலங்களுக்குள்ளேயும் உள்ளே புகுந்து கட்சியை உடைக்க முடியாதான்னு எப்படி டெல்லி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கு, அதுக்குன்னு சில புரோக்கர்ஸ், பொலிட்டிக்கல் புரோக்கர்ஸ் இருக்கிறாங்க அப்படிங்கிறத அந்த படத்தில் ரொம்ப ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியை ஏன் தமிழ்நாடு கற்றுக்க மாட்டேங்குதுங்கிற அந்த அரசியல் போன்ற பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அது வந்து vasanthabaalan அவர்களே உண்மையிலே கிரேட் சல்யூட். தனியாக உங்களை பாராட்டணும். தலைமைச் செயலகத்துக்கு தனியாக பாராட்டிட்டு இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப துணிச்சலாக சொன்னதுக்காக தனியாக ஒரு முறை பாராட்டணும். மீண்டும் ஒரு முறை ஜீவா சினிமா அந்த விஷயங்களுக்காகவே உங்களை வாழ்த்துது. இது போன்ற பல்வேறு சினிமா விமர்சனங்கள், சினிமா குறித்த ஆழமான பார்வை, சினிமா குறித்து யாருக்கும் தெரியாத சுவாரஸ்யமான சம்பவங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நம்ம ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.